எனதருமை கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் நமது சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிதான வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தனுசுராசியில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற புதன் பகவான் மகரம்மனைக்கு ஜீவனஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று பார்க்கக்கூடிய வகையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளெல்லாம் ஏற்படுகிறது என்பதை பார்க்கும்போது, குறிப்பாக புதன் மகரம் ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறார். சூரியனோடு இணைந்திருக்கும் புதனால் உங்களுக்கு பல்வேறு வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. புதன் பகவானின் அற்புதமான ஆற்றலால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். இந்த புதன் பகவானின் காரகத்துவங்களை பார்க்கின்றபோது மனித உடம்பில் முக்கியமான மூளை, சருமம் மற்றும் நரம்பு மண்டலம் போன்றவற்றை இயக்கக்கூடியதாகும். இந்த சிறிய கிரகமாகப்பட்ட புதன் பகவான் பலமிழந்தால் நம்முடைய உடல் நரம்பு மண்டலங்களிலும் சருமத்திலும் மூளையிலும் சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்படும். நமது ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்புஸ்தானம் என்பது இரண்டாமிடம். இந்த இரண்டாமிடம் என்பது ஆரம்ப கல்வியை நிர்ணயிக்கக்கூடியது. நான்காம் பாவகம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் வீடு மேல்கல்வியை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவகம் ஆராய்ச்சி படிப்புகளை நிர்ணயிக்கக்கூடியது. இந்த ஸ்தானங்களில் புதன் பகவான் நல்லவிதத்தில் தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு அறிவும் ஆராய்ச்சியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும் என்பது மட்டுமல்லாது இந்த புதன் பத்திரயோகம் என்ற மாயை யோகத்தை தருவதற்கு வல்லவர். பத்திரை என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. இந்த இரண்டிற்கும் பொருத்தமான அதிதேவையரான விஷ்ணுவை குறிப்பதாகும். இப்படிப்பட்ட விஷ்ணு நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு தனது ஆற்றலை கொடுத்துள்ளார். புதன் கேந்திரங்களில் தங்கும்போது வலிமையாக செயல்படுவார். அப்படிப்பட்ட பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திரயோகம் என்பதாகும். லக்கினத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கணம், சுகம்ஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய ராசியின்படி உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியான ஒன்றாமிடம், நான்காமிடம், ஏழாமிடம் மற்றும் பத்தாமிடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் எனப்படுகிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும்போது உங்களுக்கு இந்த பத்திரயோகம் செயல்பட்டு அதீதமாக அபரிவிதமாக அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் வாரி வழங்கும். புதன் பகவானுடன் சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை சேர்ந்தால் மிகவும் அற்புதமான சிறப்பான பெருங்கொண்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்குவன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடதுறையில் சிறந்த ஜாம்பவான்களாக வளர்ந்து வருவார்கள். பத்திரயோகத்தால் தலைசிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகளில் வாதம் செய்யக்கூடிய திறமை உடையவர்களாகவும் எந்தவிதமான சிக்கல் நிறைந்த வழக்குகளையும் தன்னுடைய அறிவுத்திறமையால் வெற்றி காண்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள்.
இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழிலதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்புடையதாக இருக்கும். இந்த பத்திரயோகமான மகாமாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடிய மோட்சமத்தை இவர்களுக்கு கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் அள்ளித்தருவார். இவர்களுக்கு நகைச்சுவை கைவந்தகலையாகும். மேலும் அச்சுத்துறை, ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்புத்துறை நுட்பத்துறையிலும் உத்தியோகம் செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். கணிதத்தில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்திரயோகத்தால் தான் இருக்கிறது. எழுத்துத்துறையில் தனக்கென முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திரயோகம் உள்ளவர்களாகத்தான் இருக்கக்கூடும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மகரம் ராசியில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான சாதகங்களெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படவிருக்கின்றது என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவானும் எல்லா கிரகங்களுக்கும் தலைமை கிரகமான ராஜகிரகமான அரசு கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதன் பகவானோடு இணைந்துள்ளார். இது உங்களுக்கு ஒரு அருமையான கிரக அமைப்பு ஆகும். இந்த கிரக அமைப்பினால் உங்களுக்கு சூரிய புதனாதிபத்திய யோகம் உருவாகிறது. எனவே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மேலும் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடம் வலுப்பெறுவதால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பை போடாமலேயே திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் பெருகும். நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வராமல் அந்த பணம் திரும்ப வராது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்த பணம் உங்களை திரும்பி வந்து சேரும். இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெருங்கொண்ட பணப்புழக்கம் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருந்து வந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் சுமூகமாக தீர்ந்து உங்களுடைய பூர்வீக சொத்தின் பங்கு உங்களை வந்து சேரும். மேலும் இந்த காலகட்டத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கும். அரசு கிரகமான சூரியன் வலிமையாக புதனோடு இணைந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருப்பதால் இந்த தருணங்களில் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்துள்ளது. அரசாங்கத்தால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசாங்க ஆர்டர்கள், டெண்டர்கள், ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைத்து உங்களுடைய தொழில் அபிவிருத்தி அடையும். லாபங்கள் பெருகி பொருளாதார நிலை உயரும். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரபாக்கிய ஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து அருமையான முறையில் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியமில்லை என்று வெகுகாலங்களாக வருந்திக் கொண்டிருக்கும் கன்னிராசி கன்னிலக்னம் தம்பதிகளுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். அதிலும் ஆண் வாரிசு குழந்தை பேறு கிடைக்கும். இந்த தருணத்தில் உருவாகக்கூடிய குழந்தை சிறப்பான அறிவு திறனோடும் அதிகாரத்தன்மையோடும் இருக்கக்கூடும். உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து சதுர்த்தி கேந்திரமான நான்காமிடத்தில் சஞ்சரிப்பது சிறப்பு.
அவர் உங்களுடைய கர்மஸ்தானத்தை பார்வையிடுகிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவான் பார்வையில் நட்புகிரகமாக உள்ளார் என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் பார்வையிலும் புதன் நட்புகிரகமாக உள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் சுக்கிரன் செவ்வாய் பகவானுடன் ராசிக்கு நான்காமிடத்தில் இணைந்து சஞ்சரிக்கும் இந்த தருணத்தில் குரு பகவான் ராசிக்கு நான்காமிடத்தை அதாவது சுக்கிர பகவானையும் செவ்வாய் பகவானையும் பார்வையிடுகிறார். எனவே இந்த தொடர்பால் உங்களுக்கு குருசுக்கிரயோகம், குருமங்கலயோகம், குருசுக்கிரமங்கலயோகம் போன்ற பல்வேறு விதமான யோகங்களால் உங்களுக்கு நல்லபல பெருங்கொண்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அருமையான முறையில் அள்ளிக் கொடுக்கும். இவ்வாறான யோகங்களாலும் ராசிக்கு ஐந்தாமிடம் வலுவாக இருப்பதாலும் இந்த காலகட்டத்தில் திருமண வயதிலுள்ளவர்களுக்கு திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடந்தேறும். காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடந்தேறும். மேலும் நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு வித்தைகள் பலிக்கும். நல்ல வருமானமுள்ள வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. பணவரவுகள் அதிகரிக்கும். கடன்கள் அடைந்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி அமைந்துள்ளது. சூரியன் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சஞ்சரிப்பது ஆறாமிடத்திலுள்ள சனி உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேற்றி வைக்கும் வகையில் இந்த புதன் பெயர்ச்சி அமைந்துள்ளது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் சுக்கிரன் அமர்ந்துள்ளார். நான்காம் வீடு பலமாக இருப்பதால் உங்களுடைய தன குடும்பஸ்தானத்தை குருபார்வையிடுவதால் குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உதவிகரமாக இருப்பார்கள் என்பது மட்டுமில்லாமல் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமே எதிர்பாராத பலவகையான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகு இருப்பதால் கணவன் அல்லது மனைவி உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. மேலும் செலவுகள் அதிகரிக்கும். இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது சிறப்பு. நன்றாக இருந்தவர்கள் கோபத்துடன் சீறி விழுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அவற்றை கண்டுகொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளில் கவனத்தை செலுத்துதல் சாலச்சிறந்தது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகங்களின் நிலவரப்படி கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கின்றபோது அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்னவென்று நீங்கள் தெரிந்து கொண்டால் அவரை வழிபடுவதற்கு ஏதுவாக இருக்கும்.
எனவே புதனுக்குரியவை என்னென்னவென்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு. ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற நடுத்தன்மையையுடையது. புதனுக்குரிய நிறம் பச்சை. உடல் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம் சிற்பம் வடித்தல் ஜோதிடம் போன்ற கலைகள் புதனுக்குரியது. ரத்தினத்தில் பச்சை கல் புதனுக்குரியவை. புதனுக்குரிய தீப ஆராதனை கற்பூரம். புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் உங்களுடைய லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பன்னிரண்டு. புதனுக்கு நாயுருவி கொண்டு ஓமம் செய்தால் தோஷங்கள் விலகும். சுவைகளில் உவர்ப்பு சுவை. பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் புதன். மகாவிஷ்ணு புதனின் அதிதேவையர். புதன் பகவான் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் ஒரு மாத காலமிருப்பார். புதன் பகவான் உபயராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமசகுணம் மிகுந்தவர். கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீனம் ராசியில் நீச்சமடைகிறார். ஒரே ராசியில் உச்சம் அடைந்து ஆட்சியும் பெற்று மூலதிரிகோண பலனும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. புதன் பகவானின் தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி அதில் இருக்கக்கூடிய ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யவும். மேலும் வீடியோவை லைக் கமெண்ட் ஷேர் செய்யவும்.